வெட்கமாயில்லையா என கேட்ட ஸ்டாலினுக்கு பத்திரிகையாளர் கொடுத்த நெத்தியடி. களத்தில் இறங்கிய மோடி. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று பேச வெட்கமாயில்லையா என கேட்ட முதல்வர் ஸ்டாலினுக்கு பத்திரிகையாளர் துக்ளக் சத்யநாராயணன் கொடுத்த பதிலும், ஏன் மோடி அவ்வாறு ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறார் என பாமரனுக்கும் புரியும் மொழியில் கொடுத்த பதில் வைரலாகி வருகிறது. அதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாத்தியமற்றது அல்ல, அதை சாத்தியப்படுத்தும் போது பலவிதமான எதிர்ப்புகளை சந்திக்க நேரிடும். அந்த எதிர்ப்புகளை முறியடிக்க முடியுமா என்பதுதான் உண்மையான பிரச்சனை. 1967 வரை தேர்தல்கள் ஒரே நேரத்தில் தான் நடத்தப்பட்டு வந்தன. பின்னர் இந்திரா ஆட்சியின் போது மாநில அரசு கவிழ்ப்புகள் மிக சாதாரணமாக இருந்ததால் பல ஆட்சிகளின் தேர்தல் தேதி தாறுமாறாக மாறிவிட்டது. மீண்டும் அத்தனை மாநில தேர்தல் தேதிகளும் ஒரே நேர்கோட்டில் வராததால் பல்வேறு காலகட்டங்களில் தேர்தல்கள் நடத்தப்படுகின்றன. காலம் முழுவதும் தேர்தல் வேலைகளையே கவனித்துக் கொண்டிருந்தால் மற்ற வேலைகளை எப்போது கவனிப்பது என்ற நியாயமான கவலையில்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி ஆலோசிக்கப்படுகிறது. எனவே இதை சாத்தியப்படுத்த வேண்டியது அவசியம். 2029 நாடு முழுவதும் ஒரே சமயத்தில் தேர்தல் நடத்தினால் சில மாநிலங்கள் குறிப்பிட்ட தேதிக்கு முன்பே தேர்தலை சந்திக்க நேரிடும். அப்போது ஆட்சியை இழக்கும் கட்சிகளுக்கு இது நஷ்டம்தான். அவை பாஜக ஆளும் மாநிலங்களாக இருந்தால் மத்திய அரசின் முடிவுக்கு கட்டுப்பட்டு ஆட்சியை இழக்க முன்வரலாம். எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களாக இருந்தால் சண்டைதான் வரும். எனவே அப்படி முன்னதாக அதிகாரத்தை இழக்கும் கட்சிகள் நமது ஆட்சிக்காலம் இவ்வளவுதான் என்று மனதளவில் தயாராகி மத்திய அரசுக்கு ஒத்துழைக்க வேண்டும். எல்லா கட்சிகளும் ஒப்புக்கொண்டால் சிக்கல் இல்லை, ஒப்புக்கொள்ள வைப்பதில்தான் சிக்கல். நேற்று முதல்வர் பேச்சில் லோக்சபா தேர்தல் 7 கட்டங்களாக நடந்தது. காஷ்மீர் தேர்தல் கூட 3 கட்டங்களாக நடந்தது. இந்த நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி பேச வெட்கமாக இல்லையா என்று கேட்டிருப்பது அறியாமையில் விளைந்துள்ள கேள்வி, பிரச்சனையை புரிந்து கொள்ளாமல் கேட்கப்பட்டிருக்கும் கேள்வி. அவரது கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசியபடி அவரும் பேசியிருக்கிறார். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் ஒரே நாளில் நடத்தப்படும் தேர்தல் என்று அர்த்தமல்ல, ஒரே சமயத்தில் நடத்தப்படுவது. வன்முறைகளை சமாளிப்பதற்காக பல கட்டங்களில் தேர்தல் நடத்தப்படுவது எப்போதும் தவிர்க்கப்பட முடியாதது. ஆங்கிலம் தவறாக பேசுவது பெரிய விஷயம் அல்ல, பிரச்சனைகளையே தவறாக புரிந்து கொண்டு பேசினால் என்ன செய்ய முடியும் என குறிப்பிட்டிருக்கிறார். ஏன் ஒரே நாடு ஒரே தேர்தல் தேவை என்பதை தெளிவாக உணர்த்தி இருக்கிறது இந்த பதிவு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.